Hello friends, welcome to Lithika samayal. நம்ம இன்னைக்கு வாழைக்காய் கட்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கட்லெட் செய்ய ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. வாழைக்காவை மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாழைக்காவை ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம மேல் தூள் எடுக்கலைங்க, அப்படியே தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். குக்கரை மூடிக்கலாங்க. ஒரு ரெண்டு விசில் வர வச்சு நம்ம இறக்கிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தோலை எடுத்துடலாம். தோலை எடுத்து ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் கரம் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ மாவை நம்ம கட்லெட் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம மீதி இருக்கிற மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. நம்ம அடுத்து கட்லெட்டை கோட் பண்ணுறதுக்காக ஒரு தட்டில் பிரெட் க்ரம்ஸை எடுத்துக்கலாங்க. நம்ம கட்லெட்டை கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்கலாங்க. மீதி இருக்கிறதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கடாயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாதுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கட்லெட்டை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
அடுப்பு சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. திருப்பி போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கட்லெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.